ஸோ அதுக்கு எவ்வளோ நல்லா எடுக்க முடியும் அதை நான் எடுத்திருக்கேன் வெளியே தான் பார்த்துட்டு அதை ப்ளஷ் பண்ணி தேங்க் யூ எடுக்க கூடி கடைசம் நல்லதா உங்கள் ப்ளாக்கு பண்ணாக இருக்கட்டும் சார் சார் இந்த கேள்வி டப்பிங் பெர்சன் வந்து ஆர்பி பாலா நல்லா பண்ணுறாருன்னு நீங்கள் சொல்லிட்டுருக்கீங்க ஓ அவரோட டைரெக்ஷனில் நீங்கள் நேரடி படம் பண்ணுறதுக்கு ஐடியா இருக்கா ஒவ்வொரு சார் எனக்கு புரியல இல்லை

முரளி அதே குவாலிட்டி இதோட இந்த தேர்ட் பார்ட்டும் தான் ஸோ ஃபார் த த கொஸ்டின் யூ யூ ஃபர்ஸ்ட் பார்ட் பார்ட் பார்க்கலனா கூட வில் கம்ப்ளீட்லி அண்டர்ஸ்டாண்ட் பிளாட் ஆஃப் செகண்ட் உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு ஒரு வேலை இஃப் ஃபார் பர்டிகுலர் டயலாக் யூஸ் நாட் சீன் பார்ட் இதுக்கே போய் கம் லைக் போது ஒருவேளை throwbacks, it's, uh, you know, it's a completely film. Uh, but having மேலீட்லி ஸ்டாண்ட் பட் முடியும் போது அந்த படம் செகண்ட் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் மேக்கர் பார்ட் முடியும் போது தேர்ட் பார்ட் பார்த்தா தான் அந்த ஸ்டோரி ஃபுல் ஆகுங்கிற ஒரு பாயிண்ட்ல தான் இந்த படம் முடியும் போகுது என்ன ஐம் that செகண்ட் பார்ட் பார்த்து ஃபர்ஸ்ட் cowardice fox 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 படம் fox என்னோட ஆசை

ஆமா இப்ப நான் இது கேரளாவில இருந்து வர படம்ங்கிறதுனால பேக் டிராப் கேரளா பாலிடிக்ஸ் பட் அது அதுல சொல்லக்கூடிய கதை வந்து எந்த நாட்டிலையும் எந்த பொலிட்டிக்கல் சினாரியோலையும் இனிமே பொலிட்டிக்ஸ் இல்லாம இன்னொரு சினாரியோலயே கூட உங்களுக்கு அந்த கதை இமேஜின் பண்ணிருக்கலாம் ஸோ இட்ஸ் தேட் வே குவாய்ட் நியூட்ரல் இன் எக்ஸிஸ்டன்ஸ் ஐ வட் லைக் டு பிலீவ் ராஜேஷ் ட்ரைலர் வளர இஷ்டப்பட்டு ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ இந்த ஆக்சுவலா நீங்க வந்து டிரெய்லர்ல வந்து ஒரு விஷயம் இது பண்ணிருந்தீங்க அந்த ரஜினியோட politics விஷயத்தை பத்தி அதை நீங்க இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க சோ நீங்க ரஜினி சார் இல்ல சார் இல்ல அந்த நைன்டீன் 1992 நடந்த போயஸ் காடல நடந்த ஒரு எபிசோட்ல நீங்க ஹைலைட் பண்ணிருந்தீங்க இல்லையா சோ அத வந்து நீங்க ரஜினி சாரை மீட் பண்ணும்போது ரஜினி சார் பத்தி சொல்லிருந்தாரா இல்ல சௌந்தர்யா ஏதாவது சொல்லியிருந்தாங்களா இல்ல சார் கிட்ட சொல்லல I mean I don't even give... I personally mean, கூட எனக்கு தெரியல எங்கயோ படிச்சது அப்படி அவரோட வண்டி ஏதோ بلاக் பண்ணிருச்சு சோ பயங்கரமான வந்து வந்துಂದ್ರೆ எங்க I read give... it somewhere um,

Uh, in adulya i had the opportunity to uh, do a film with him and i could not uh, pull off on a Mozilla. so i called soundarya and i asked if i can come and show him and he was very gracious so we me around the and he saw the trailer uh, multiple times and uh, and i'll never forget it Sir, so, sir, சார் யெஸ் இப்போ எல்லாமே தமிழ் ஆக்டர்ஸ்ன்றதுனால கொஸ்டின் கொஞ்சம் வேற மாதிரி கேட்குறேன்

சார் நீங்க எவ்வளவு பெரிய ஸ்டார்னு தெரியும்ல எவ்வளவு நேஷனல் அவார்டு வாங்கி கேக்கி தெரியும் ஆனா நீங்க ஜெயிலர் படத்துல கெஸ்ட்ரோட் பண்ணீங்க கமல் சார் கூட என்ன கோட கோட் பண்ணீங்க விஜய் கூட ஜில்லால் பில் எக்ஷன் பண்ணாங்க இந்த மாதிரி ஹீரோ மலையாளத்துல அப்படி பண்ணவங்கள என்ன தெரியாது எப்படி உங்களுக்கு இந்த மனசு வந்து இந்த மாதிரி கேரக்டர் பண்ணீங்க ஐ அம் an actor நான் செமட்டி அதுங்க கெஸ்ட்ரோட்ல அதൊന്നുമில்லை அது வந்து this is like a beautiful exchange of our culture your love your friendship அவர் எந்த படத்தில் ஆக்ட் பண்ணாங்க ஆமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஆக்ட் பண்ணலாம் இஃப் யூ ஹேவ் த டீட்ஸ் இனி டெஃபினெட்லி ஐ இல் ஒர்க் சின்ன ரோலுக்கு யாராவது கொடுத்தா கூட நான் ஒர்க் பண்ணும் சமீப காலமாக பாத்தீங்கன்னா மலையாள இண்டஸ்ட்ரி வந்து டவுன்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மலையாள சினிமா வந்து க்ளோஸ் பண்ண போறாங்க ரெண்டாயிரம் கோடி ஆயிரம் கோடின்னு சொல்லிட்டு இருக்காங்க நேற்று வரைக்கும் நான் அந்த மாதிரி ஒரு வார்த்தை கேட்கல நல்ல படங்கள் வந்துட்டு இருக்கு எல்லா இண்டஸ்ட்ரியிலும் இது மாதிரி ஜெயம் பராஜயம் எல்லாம் வரும் அதுக்காக க்ளோஸ் பண்ண முடியுமா ஒரு இண்டஸ்ட்ரி

நான் அவருக்கு வேண்டிட்டு வீட்டின் பூஜா அது தேவசம் அந்த தேவசம் போர்டில் யாராவது சம்படி லீக் ரசீட் டு பிளேஸ் அது எதுக்கு சொல்லணும் இட்ஸ் ஆல் வெரி பர்சனல் இல்ல உங்களுக்காக ஒரு ஒரு ஆள் ஒரு ஆளு ஒரு ப்ரே பண்ணுறது பைஷெடியூல் டே நிறைய பேர் ஐ போல் ப்ரே ஃபார் யூ என்ன அப்படியே வேற ஏதாவது பேசிகிட்டு இருக்கு இஃப் ஐ ப்ரே ஃபார் யூன்னு சொன்னால் யூ மஸ்ட் ப்ரே இல்லையா ஸோ அது மாதிரி என்னோட ஃப்ரெண்ட் அவர் என்னோட ஒரு படத்தை ஸோ இட்ஸ் நர்த்திங் ரோ உங்களுக்காக நான் சார் உங்களை பார்த்தாலும் ஒரு சபரிமலை சாமி மாதிரி பேசுகிறோம் தேங்க் சார் சார் அதே பெரிய கண்டினியூஸ் வந்து மம்புட்டி சார் நாங்கள் தமிழ்நாட்டிலையும் நிறைய நாங்கள் வந்து கொண்டாடுறோம் இது பண்ணுவோம் மம்புட்டி சாரோட ஹெல்த் பத்தி நிறைய கான்ட்ரோஸிங் நிறைய வந்து இதாயிட்டிருக்கு நீங்க ஒரு ஃப்ரெண்டாக இருக்கீங்க உண்மையிலே அவர் எப்படி இருக்கார் உங்கள்கிட்ட பேசுனால ஹீஸ் ஃபைன் அவ்வளோ திஸ் இஸ் They had a small problem. Everyone will the problem. Nothing to worry. Okay. Thank you. Mr. Uh, here, here. Yeah. Anupama from Deccan khan. Right? Uh, congratulations and for the entire team. From morning you. the internet has been buzzing with the news like uh, you know the uh, advance booking for Embra is uh, 6.5 lakhs and it has crossed 10.8 crores which is unheard in, even for a Bollywood film. So how do you feel about that? Well, I mean, like just before I came here, is when my producer called me and said uh, we have just crossed 60 crores. Uh, you know, our, I mean, globally, uh, worldwide. So um, all of us were quietly confident that the film would be met with a lot of excitement and anticipation. But this is way beyond our dreams, sir. Actually, the asalala pononna idu the action. Uh, yeah, a okay, very successful film or a follow-up and that excitement, all that we knew, but this is just uh, any way, way beyond anything that we could have imagined and I'm very, very humble and thankful for it and I hope on 27th, uh, we live up to all these expectations that you have placed upon us. Thank you. thank you thank you one last question this is to uh, i'm sorry uh, to the gentleman over there uh, to mr Abhimanyu. because during the course of his speech i think he was just uh, to saying, who to who to mr Abhimanyu.